Hello friends, hi guys, praise லார்டுங்க. Welcome back to the trending samayal. இப்போ காலையில் ஒரு செம பிரேக்ஃபாஸ்ட் என்ன தெரியுங்களா? சண்டே மார்னிங் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? ஆப்பம். அதாவது உங்களுக்கு பிடிச்ச மினி ஆப்பம் செஞ்சுருக்கிறேன். வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிடலாம் வாங்களேன். மினி ஆப்பம் அண்டு ப்ளஸ் வந்து நம்ம சாதா ஆப்பம். இதோ பாருங்க, இதை பாருங்க, சாதா ஆப்பம் எவ்வளோ சூப்பராக நல்ல முருவலாக, இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதில் நீங்களும் செய்து பார்க்கணுமா? இதோடைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம், இது எப்படி செய்யணும், எப்படி மாவெல்லாம் அரைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் கரெக்டாக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து என்னுடைய வீடியோவை நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். அது பார்க்குறதா இருந்தால் கரெக்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணால் தான் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இந்த இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு, இந்த ஆப்பம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். Guys, welcome back to the trending samayal. Praise the Lord. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஆப்பம் செய்ய போகிறோங்க, மினி ஆப்பம். அந்த மினி ஆப்பம் செய்யறதுக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாமா? முதல்ல வந்து நம்ம மாவு அரிசியை ஊற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து எப்படி அரிசியை நான் எப்படி மாவு அரைக்கிறதுக்காக அரிசி எப்படி ஊற வைக்கணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி. ஒரு மகாணி ஒரு மீன்ஸ் என்னன்னா உங்களுக்கு வந்து அளவுப்படி பார்த்தா 250 கிராம்ஸு. இது வந்து நம்ம அரிசி அளக்கிறோம் இல்லைங்களா, நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் நம்ம அளக்கிறோம் இல்லைங்களா, அதில் கால் மாகாணி சொல்லுவாங்க, 250 கிராம்ஸு. இதை வந்து நம்ம அப்படியே ஒரு மகாணி நம்ம இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு அளவு மட்டும் மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக சொல்கிறேன். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். செம சூப்பராக மினி அப்பம் நம்ம செஞ்சிடலாம். நம்ம ஒரு மகாணி வந்து பச்சை இது புழுங்கல் அரிசி போட்டுட்டோம் இல்லைங்களா, இதில் ஒரு மகாணி பச்சரிசி போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பத்துக்கு இப்படி தான் போடணும் ரேஷியோ. இதுதான் கரெக்டான ரேஷியோ. இதை பாருங்கள், இது வந்து 250 கிராம்ஸு. இதில் வந்து நம்ம வந்து ரெண்டு அரிசி நம்ம போட்டுட்டோம். ஒரு மகாணி புழுங்கல் அரிசி, ஆனால் ரெண்டுமே வந்து ரேஷன் அரிசியில் தான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்க அரிசி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணால் நம்ம ஆப்பம் வந்து செம்ம சூப்பராக வரும். அது இதுக்கப்புறம் என்ன போடணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்க, நம்ம இப்போ ரெண்டு அரிசியை நம்ம கலந்து போட்டுட்டோம். இதில் உளுத்தம் பருப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு கை இருக்கு இல்லைங்களா, அந்த கையில் வந்து ஒரு கால்வாசி தான், ரொம்ப போடக்கூடாது. அதை இதில் அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாருங்க, இது கொஞ்சம் வெந்தயம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த பாருங்க, ஒரு கையில் கொட்ட ஒரு நம்ம இந்த கையில் நம்ம கை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் கால்வாசி தான், ஒரு சும்மா ஒரு 50 கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது 50 கிராம் கூட இதை விட கம்மி தான் இருக்கும், ஒரு 25 கிராம்ஸ் இருக்கும் இது. இப்போ இது மூணுத்தையும் சேர்த்து அப்படியே வந்து நம்ம வந்து நல்லா ஒரு 4 தடவை நல்லா கழுவுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா, ஏன்னா ரேஷன் அரிசி இல்லைங்களா, அந்த வாசம் வரக்கூடாது. 4-5 தடவை நல்லா கழுவி ஒயிட் கலரில் தண்ணி வரும்போது நம்ம அப்படியே தட்டை போட்டு மூடி ஒரு 5 ஹவர்ஸ் நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம எடுத்து அரைக்கலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி அரைக்கணும்னு நான் சொல்கிறேன். நான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு 5 ஹவர் நல்லா ஊறி இருக்குது. நல்லா இதை பாருங்கள், அரிசி, உளுந்து, வெந்தயம் மூணுமே வந்து எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து சும்மா ஒரு கழுவு கழுவி நம்ம வந்து நம்ம இப்போ கிரைண்டரில், உங்களுக்கு கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிருங்க. இல்லைன்னா மிக்சி பவுலில் தான் எங்களுக்கு வாட்டமாக இருக்குனாலும் மிக்சி பவுலில் அரைச்சிருங்க. உங்களுக்கு நான் கரெக்டாக நான் சொல்லித்தரேன். இது ஒரு கழுவு கழுவிக்கலாம். ஊறின அரிசி இல்லைங்களா, ஒரு கழுவு கழுவிக்கலாம். கழுவிட்டு நம்ம கிரைண்டரில் இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு அரைச்சிக்கலாங்க. மாவு அரைக்கிறதுக்காக ஒரு கப்பு நான் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். ரைஸை வந்து நல்லா நல்லா முதல்ல வந்து மைய அரைச்சிக்கலாம். மைய நம்ம அரைச்சிக்கிட்டா தான் கரெக்டாக வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இதில் வந்து நம்ம சாப்பாட்டில் இது அரிசியில் போடும்போது இதில் போடும்போது சரியாக அரையாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து நம்ம வந்து கொஞ்சம் மைய அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், அரையுது பாருங்கள். இப்போ நல்லா வந்து ரைஸ் வந்து நல்லா மஞ்சிச்சு. இந்த பாருங்கள், உங்கள் முன்னாடி இதை பாருங்கள். இப்போ நம்ம வந்து நம்ம அரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். இப்போது போட்டுட்டு நல்லா மையட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன் பாருங்கள். தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஓகேங்களா? இதில் முதல்ல வந்து சாப்பாடு ரைஸு போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டோம். அரிசி போட்ட பிறகு ஒரு கப்பு சின்ன கப்பில் நம்ம தேங்காய் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து 250 கிராம்ஸு நம்ம அரிசி போட்ட அளவு தான். ஓகேங்களா? இதை நம்ம அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து நல்லா அரையட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அரைஞ்சிட்ட பிறகு நம்ம வழிச்சிடலாம் மாவை. எப்படி ஓகேங்க, இப்போ நல்லா மாவு நல்லா மஞ்சிச்சு. நல்லா இதை பாருங்க, நல்லா மாவு நல்லா வந்து மைதா மாவு மாதிரி மஞ்சிச்சு நல்லா. இது ஏன்னா வந்து ஆப்பத்துக்கு வந்து நம்ம இட்லி தோசை மாவு அரைக்கிற மாதிரி நொர நொரலாம் எடுக்கக்கூடாதுங்க. நல்லா மாவாக அரைச்சிருச்சு. இது பாருங்க, நல்லா மாவாக இருக்குது பாருங்க. இது பாருங்க, இப்போ இந்த மாதிரி இருக்கும் போது நம்ம எடுத்துடலாம். மாவு அப்படியே வழிச்சிடலாம். இப்போ நம்ம மாவு அரைச்சாச்சுங்க. நல்லா அழகாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், ஒரு கிண்ணத்தில் அரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம், இப்பயே போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். நீங்கள் காலையில் போட்டாலும் பரவாயில்ல, நான் இப்பயே போட்டுக்கிறேன். இப்பயே போட்டோன்னா கொஞ்சம் நல்லா புளிக்கும். அதனால் வந்து தேவையான அளவு உப்பு, இது இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதை என்ன பண்ணலாம், அப்படியே கிண்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டுங்க. நல்லா தண்ணி விட்டு தோசை பதத்துக்கு அளவுக்கு நீங்கள் கிண்டி விட்டுங்க. மாவு வந்து இப்போ இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். காலையில் வந்து என்ன இது இதை உங்களுக்கு பதம் எப்படி இருக்குது பார்த்து நம்ம இது ஆப்பம் போட்டுங்க, ஆப்பம் சுட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள், நம்ம தண்ணி வந்து கரெக்டான அளவு ஊற்றிட்டோம். அதை பாருங்கள், தோசை பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த அளவு இதுதான் கரெக்டான வந்து இது அளவு. காலையில் புளிச்ச பிறகு இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகிடும், நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா நல்லா உப்பெல்லாம் போட்டு நல்லா கரைச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா நல்லா இந்த கரண்டி எடுத்து நம்ம இதை வழித்து விட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தட்டு போட்டு மூடிடலாம். இது அப்படியே நைட்டு ஃபுல்லாக ஒரு நைட் ஃபுல்லாக 8 ஹவர் நல்லா ஊறிட்ட பிறகு நல்லா மாவு நல்லா புளிச்சு வரும். அப்போ நம்ம காலையில் வந்து நம்ம வந்து ஆப்பம் எப்படி சுடுறது நம்ம காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஊறட்டும், அவ்வளோதான். இது நைட்டு இப்போ அரைச்சி வச்சாச்சு, காலையில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நேற்று நைட்டு அரைச்சி வச்ச மாவு 8 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இதை பாருங்கள் எப்படி புளிச்சு, இதை பாருங்க புளிச்சு வந்திருக்கு. இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக அதை பாருங்க புளிச்சு வந்திருக்கு. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா பூக்க புளிச்சிருக்கு பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். நல்லா புளிச்சு வந்திருக்கு. நல்லா வந்து இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றாதான் தான் ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு நடுவில் வந்து இது என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவை இப்போ உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா சோடா உப்பு போட்டோன்னா கொஞ்சம் வந்து பார்க்குறதுக்கு முருவலாக நல்லா கொஞ்சம் சைடெல்லாம் நல்லா முருவலாக வரும், கொஞ்சம் உப்பலாக வரும். இது பாருங்க, கொஞ்சோண்டு சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப போட வேணாம். இது போதுங்க. இது போட்டுட்டு நம்ம இது பண்ணிடலாம் நம்ம. ஓகேங்க, இப்போ நம்ம கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம எல்லாமே ரெடியாக இருக்குது, மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஆப்பம் சுட்டுடலாம். அதுக்கு நடுவில் வந்து நம்ம வந்து தேங்காய் பால் எடுக்கிறது எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, ஒரு அரை மூடி தேங்காய் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, உங்களுக்கு இதுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பால் நல்லா திக்காக வேணும்னா நல்லா கொஞ்சம் ஒரு மூடி கூட நீங்கள் இது ஒரு தேங்காய் கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்படி வேணான்னா ஒரு திட்டமாக இருக்குன்னா ஒரு அரை மூடி போதும். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காவை எடுத்துட்டோங்க. ஒரு இது வடிகட்டி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம வந்து இப்படி நம்ம எப்படி இப்படி அழுத்தினோன்னா கீழே பாருங்கள் தேங்காய், இது பாருங்கள் வடியுது பாருங்கள், இதை பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த தேங்காவை எடுத்து நம்ம அப்படியே நம்ம இது பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நல்லா வடிகட்டிட்டு இன்னொரு வாட்டி கொஞ்சம் பால் வேணும்னா தண்ணி ஊற்றி நம்ம எடுத்து இதே மாதிரி வடிகட்டிக்குங்க. வடிகட்டுறது கொஞ்சம் பெருசாக தான் நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்னதாக இருக்குது, அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு பெருசாக இருந்துச்சுன்னா நல்லா ஒரே இதில் செஞ்சிடலாம். இது நம்ம எல்லாத்தையும் இப்படி வடிகட்டி எடுத்துக்கலாம். பாலை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பால் எடுத்துட்டோம். இந்த பாருங்கள் திக்காக தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா தண்ணியை ஊற்றிக்கங்க. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும், சூப்பராக நல்லா வாசம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து நான் நாட்டு சர்க்கரை போடுறேன். நாட்டு சர்க்கரை போடனா இது இது அதாவது ரொம்ப தித்திப்பு இருக்காது இல்லைங்களா, திட்டமாக இருக்கும். நான் நாட்டு சர்க்கரை இதை பாருங்க, நாட்டு சர்க்கரை போடுறேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் தான் வேணும்னா ஒயிட் சுகர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை போட்டோன்னா இப்போ கொஞ்சம் நம்ம சுகர் இருக்காங்கன்றீங்க இல்லைங்களா, சுகர் இருப்பாங்க, சுகர் பேஷண்ட் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து இது சாப்பிட்டோன்னா ஒன்றும் அந்த அளவு இதாகாது.
அந்த அளவுக்கு கொஞ்சம் மீடியமாக இருக்கும். ஏன்னா நான் வெள்ளை சர்க்கரையில் தானேங்க ப்ராப்ளம். அதனால் வந்து நாட்டு சர்க்கரையே யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் காஃபி கீஃபிக்கு எல்லாத்துக்கும் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன் நான். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் போட்டோம், அவ்வளோதான். இப்போ நம்ம அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு, பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து ஆப்பம் சுட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்கள், மாவு எப்பயுமே வந்து கொஞ்சமாக ஊற்றணும். ஊற்றிட்டு இந்த கரண்டியை வச்சு இதை பாருங்கள் இப்படி அமுக்கிடணும். அதே மாதிரி இதை பாருங்கள், கொஞ்சமாக ஊற்றணும், அரை தான் ஊற்றணும். அரை ஊற்றிட்டு இந்த கரண்டியை வச்சு இப்படி அமுக்கிடுங்க. அதே மாதிரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஊற்றணும், கரண்டி வச்சு இது பண்ணிடணும். அதே மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஆப்பம் வெந்துருச்சு. இதை பாருங்கள், இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், அப்படியே அப்படியே இதை பாருங்க, நம்ம கை வச்சாவே வரும். இதை பாருங்கள், மினி ஆப்பம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை பாருங்கள், கை சுடாமல் எடுங்க. இதை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இதை பாருங்கள் சூப்பராக. இதை பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நம்ம அப்படி இது சும்மா இது பண்ணவே தேவையில்லை, அப்படியே இதை பாருங்க வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி இதை பாருங்க, நம்ம ஒன்றும் வேண்டாம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்க, இதுக்குன்னு தனியாக இருக்குது. நம்ம இது பண்ணுறதுக்கு இதை பாருங்க, அழகாக அதுவே வருது பாருங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்படவே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மினி ஆப்பம் சுட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம எப்பயுமே யூஸ்வலாக நம்ம சுடுறோம் இல்லைங்களா, அந்த ஆப்பம் சுட்டுக்கலாம். இதை பாருங்க எவ்வளோ அழகாக வருது. இதை பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, செம்ம சூப்பரான ஆப்பம். இந்த பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக செம்ம அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. சாப்பிடணும் போல இருக்கா? வாங்க சாப்பிடலாம். சண்டே ஸ்பெஷலு ஆப்பம் அண்ட் இது தேங்காய் பால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இப்போ ரெண்டாவது நான் வந்து ரெண்டாவது இது எடுக்கிறேன். இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக வருது பாருங்க ஆப்பம். இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பரான மினி ஆப்பம் அண்டு வந்து காலை டிஃபனு சண்டே ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா, எங்கள் வீட்டில் ஆப்போங்க. ஓகேங்களா, எப்படி இப்போ செஞ்சுருக்கேன் பாருங்கள். அது இது பாருங்கள், மினி ஆப்பம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மினி ஆப்பம். அண்டு நம்ம எப்பயுமே செய்கிற மாதிரி இது பாருங்கள் சாதா ஆப்பம் வந்து பாருங்கள், சாதா ஆப்பம் செஞ்சுருக்கேன் பாருங்கள். ஓகேங்களா, இதே வேறு இதை பாருங்கள், இதை பாருங்கள், சாப்பிட்றதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுங்களா. பார்க்குறதுக்கு குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து குட்டி குட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது அவங்க சாப்பிட பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா, நம்ம வந்து இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செஞ்சு பார்த்துட்டு அதுக்கேற்ற வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை போட்டு நான் ஒரு செம சூப்பரான தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். அப்படியே இதை பாருங்கள், இதை தொட்டு இதை பாருங்கள், தொட்டு இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நீங்களும் சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ட்ரெண்டிங் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே தான். நான் அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் லைக் போடுங்க. அவ்வளோதான். உங்களுடைய இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.